வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் முன்னூற்று தொன்னூற்றொன்று முதல் நானூறு வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. முன் கொடுத்த மாதிரியைப் போலவே ஒவ்வொரு வரிக்கும் தனித்தனி விளக்கம் தொடர்ச்சியாக வழங்கப்படுகிறது. முன்னூற்று தொன்னூற்றொன்று எவையெலா மெவையெலா மீண்டின வீண்டின அவையெலாங் காத்தரு ளருட்பெருஞ்ஜோதி. உயிர்கள் மீண்டும் மீண்டும் பிறந்து வீழும் எல்லா நிலைகளிலும் அவை எவ்வாறு திரும்பினாலும் அனைத்தையும் அருட்பெருஞ்ஜோதி கருணையுடன் காத்தருள்கிறான். முன்னூற்று தொன்னூற்றிரண்டு அண்டத் துரிசையு மகிலத் துரிசையும் அண்டற வடக்கு மருட்பெருஞ்ஜோதி. பிரபஞ்சத்தைக் காணும் துரிசையும் உலகை உணரும் துரிசையும் எல்லை மீறாமல் ஒழுங்காக இயங்குமாறு அருட்பெருஞ்ஜோதி கட்டுப்படுத்துகிறான். முன்னூற்று தொன்னூற்று மூன்று பிண்டத் துரிசையும் பேருயிர் துரிசையும் அண்டற வடக்கு மருட்பெருஞ்ஜோதி. உடலை சார்ந்த பார்வையும் பேருயிரை உணரும் ஆன்மிக பார்வையும் வழுவாமல் செயல்பட அருட்பெருஞ்ஜோதி வழிநடத்துகிறான். முன்னூற்று தொன்னூற்று நான்கு உயிருறு மாயையின் நுறுவிரி வனைத்தும் அயிரற வடக்கு மருட்பெருஞ்ஜோதி. உயிரைச் சுற்றி விரியும் மாயையின் எல்லா விரிவுகளும் குழப்பமின்றி கட்டுப்பாட்டில் இருக்குமாறு அருட்பெருஞ்ஜோதி நடத்துகிறான். முன்னூற்று தொன்னூற்றைந்து உயிருறு மிருவினை யுருவிரி வனைத்தும் அயர்வர வடக்கு மருட்பெருஞ்ஜோதி. நல்லவினை தீயவினை என இருவினைகளால் உருவாகும் எல்லா விளைவுகளையும் சோர்வின்றி ஒழுங்குபடுத்தி அருட்பெருஞ்ஜோதி காக்கிறான். முன்னூற்று தொன்னூற்றாறு காமப்புடைப்புயிர் கண்டொட ராவகை ஆமர வடக்கு மருட்பெருஞ்ஜோதி. காம ஆசை உயிர்களைப் பிடித்து தொடர்ந்து இழுக்காதபடி அதற்கு எல்லை வகுத்து அருட்பெருஞ்ஜோதி கட்டுப்படுத்துகிறான். முன்னூற்று தொன்னூற்றேழு பொங்குரு வெகுளி புடைப்புகள் எல்லாம் அங்கர வடக்கு மருட்பெருஞ்ஜோதி. உயிர்களில் எழும் கடும் கோபம் மற்றும் வெகுளி போன்ற வெடிப்புகள் அளவுக்கு மீறாமல் அடங்குமாறு அருட்பெருஞ்ஜோதி அடக்குகிறான். முன்னூற்று தொன்னூற்றெட்டு மதம்புரை மோகமு மற்றவு மாங்காங் கதம்பெற வடக்கு மருட்பெருஞ்ஜோதி. அகந்தை, மயக்கம், மோகம் சார்ந்த பிற குற்றங்கள் தோன்றும் இடங்களிலேயே அவற்றை தடுத்து நிறுத்தி அருட்பெருஞ்ஜோதி ஒழுங்கு செய்கிறான். முன்னூற்று தொன்னூற்றொன்பது வடவொரு மசுத்த வாதனை யனைத்தையும் அடற்பர வடக்கு மருட்பெருஞ்ஜோதி. ஆழமாக பதிந்த அசுத்த வாசனைகள், பழக்கங்கள், குற்றங்கள் அனைத்தையும் வேரறுத்து நீக்கும் சக்தியாக அருட்பெருஞ்ஜோதி செயல்படுகிறான். நானூறு சுத்தமு மசுத்தமுன் தோய்ந்தவா தனைகளை அத்தகை யடக்கு மருட்பெருஞ்ஜோதி. சுத்தமும் அசுத்தமும் கலந்த நிலையில் இருக்கும் வாசனைகள் அனைத்தையும் அவற்றின் தன்மைக்கு ஏற்ப முற்றாக அடக்கி ஆளும் பரம்பொருள் அருட்பெருஞ்ஜோதி என்பதே இவ்வரிகளின் இறுதி உண்மை.